இன்னைக்கு ஸ்டாலின் நினைச்சாருன்னா அழிச்சிடலாம் தவெக. விஜயை விட 2 மடங்கு கூட்டம் ஜாஸ்தி எடப்பாடி பழனிசாமிக்கு. களத்தை கண்டவங்க தெரியும், உங்களுக்கு தெரியல, சப்ஜெக்ட் தெரியல. இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு எல்இடி ப்ரொஜெக்டர் ஏன் வைக்கல? இந்த வண்டிக்குள்ள கூடாரத்துக்குள்ள இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு வரா மாதிரி வந்துட்டு திடீர்னு வந்து தூக்கி காட்டுறது, இந்த டிராமாவெல்லாம் அந்த லைட்டு கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டு இப்படி இப்படி பார்க்கறது படத்தில் வச்சு. அவரோட ஆயுதம் கூட்டம். அந்த கூட்டத்தை, அந்த ஆயுதத்தை எல்லை மீறி பயன்படுத்திட்டார் விஜய். திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு முன்னாடி இதற்கு முதல் காரணி நீ அப்படின்றத ஏன் உணரவே மாட்டேன்ற? இவ்வளவு நாள் ஆடிக்கிட்டு இருந்தல, அங்கிள் what uncle கீட் அங்கிள்னா இப்போ அங்கிள் என்ன பண்ணுவார், கால் மேலே கால் போட்டு ஏன் வந்து கரூரில் இன்னும் போக மாட்டேன்? ஏன் பயமா? இல்லை அரசியல் பண்ண தெரியலையா? வழக்கறிஞர்கள் நஜி நீங்கள் வந்து சிவில் கேஸ் நடத்தலாம், கிரிமினல் கேஸ் நடத்தலாம், பொலிட்டிக்கல் கேஸ் நடத்தினீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். குளித்தலையில் கிட்டத்தட்ட ஒரு நைட்டு வரலும் கூட்டம், அரவக்குறிச்சியில் கூட்டம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கரூரில் கூட்டம். நீங்கள் அதெல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா விஜயை விட 2 மடங்கு கூட்டம் ஜாஸ்தி எடப்பாடி பழனிசாமிக்கு. ஒரே இடத்துல சேர்த்து மாவு காட்டுறது கிடையாது. கோழி பிரியாணி சிக்கன் எனக்கு பூத்தில் ஓட்டு வரணும் வாங்கி கொடு, ரெட்டலைக்கு ஓட்டு வாங்கி கொடு, அந்த கணக்கு போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. களத்தை கண்டவங்க தெரியும், உங்களுக்கு தெரியல, சப்ஜெக்ட் தெரியல. இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு எல்இடி ப்ரொஜெக்டர் ஏன் வைக்கல? லைவ் போடுறீங்கல்ல, பஸ்ஸை சுற்றி 10,000 பேர் நிற்கிறான் எல்லா கூட்டத்துலையும். வேற எந்த தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவருக்கும் 10,000 பேர் பஸ்ஸையோ வண்டியோ சுற்றி அவ்வளோ டைட்டாக நிற்கிறதுல விஜய்க்கு தான் நிற்கிறாரு. அங்கே ஒரு ப்ரொஜெக்டர் போட்டு அவர் பேசுறது எல்லாரும் பார்க்கணும். இல்லை அந்த ரோடு முனையில் கூட இருப்பாங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து வைஃபை வந்துச்சு, ஒயர் வந்துச்சு, கேபிள் ஒரு 2 கேபிளை ரன் த்ரூ பண்ணி 300 மீட்டருக்கு 3 எல்இடி, இந்த சைடு ஒரு 3 எல்இடி, இந்த சைடு ஒரு 3 எல்இடி வச்சா நேரில் பார்த்துட்டு கிட்ட போக மாட்டாங்க. நேரில் பார்த்துருவாங்க, பஸ்ஸில் பார்த்துட்டு கிட்ட போக மாட்டாங்க, அந்த எல்இடியை பார்த்து நிற்பாங்க. இது நடக்குது. இப்போது தொண்டாமுத்தூரில் எஸ்பி வேலுமணி தலைமையில் கூட்டம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த ஒரு தொகுதியில் வந்து 3 இடத்துல எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை விட்டு இறங்குறாரு. 45,000 பேர் கணக்கு 2 ஸ்பாட்டில். இது இல்லாமல் ரோட்டில் அங்கங்கே 1000 2000. நீங்கள் என்ன பிரச்சனைனா லைவ் கொடுக்கலங்க, எடப்பாடி பழனிசாமியோட ஈவெண்ட்டுக்கு லைவ் கொடுக்கல. உடுமலைப்பேட்டையில் பொள்ளாச்சியில் பாலியல் சீண்டல் நடந்ததில் பொள்ளாச்சியில் அதிமுக தோத்துருன்னு சொல்லிட்டு நான் போன வாட்டி பேசியிருக்கேன். அது நடக்கலை. பத்திரிகையாளரோட பார்வை தப்பாக போயிடுச்சு. நான் தப்பாக போகல, மக்கள் தப்பாக போயிட்டாங்க. மக்களுக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் மீது என்ன அப்படி பெரிய காதலும் எனக்கு தெரியாது. நான் வந்து ஐ கால் ஸ்பேடு ஸ்பேடு. அந்த பொள்ளாச்சியில் இந்த வாட்டி போகும்போது அது ஒரு பேசு பொருளாக இல்லாமல் என்ன தெரியுமா நடந்துச்சு?
தாம்பூலத்தில் வச்சுக்கிட்டு 100 பேர் 150 பேரா தப்பட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு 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 கல்யாண ஊர்வலம் போகிற மாதிரி அந்தந்த வட்ட செயலர் தனித்தனியாக போகிறான். அந்த கட்சிக்கும் அந்த இடத்துல எழுச்சி இருக்குது, அதெல்லாம் பார்க்கறது இல்லை.
ம்.
நம்ம என்ன பண்ணிட்டோம், பத்திரிகைகளை இந்த சினிமாக்காரர்களோட மோகத்தில் அதுலேயே பின்னாடி போயிட்டு சினிமாக்காரர்கள் சினிமாவை வந்து பெருசாக்கி விட்டோம்.
ம்.
பப்ளிக் இந்த மாதிரி கூடுறதுக்கு நம்மளே வழிவகை செஞ்சோம். அப்போ அந்த கூட்டத்தெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா 10 மாவட்டத்தில் கோயம்புத்தூரில் கூட்டத்தை சேர்த்தீங்கன்னா விஜய் கூட்டுறாரு பாருங்க, கூட்டம் காணாமல் போயிடும். என்ன ஆகிடும்?
ம்.
காணாமல் போயிடும்.
ம்.
கரூரில் விஜய்க்கு வந்ததை விட முப்பெரும் விழாக்கு கூட்டம் நிறைய வந்திருக்குது. என்னன்னா மழை பெஞ்சவொடனே போயிட்டாங்க. இன்னொன்று கம்பல்ஷன் கிடையாது. ஸ்டாலின் அவர்களை போய் பார்க்கணும், செல்ஃபி எடுக்கணும், கூட நின்றுக்கணும், செந்தில் பாலாஜி போய் கட்டி பிடிச்சணும், கம்பல்ஷன் கிடையாது. கோழி குவாட்ரு பிரியாணி குத்தா 300 ரூபா குத்தேன், வரணும்னு நினச்சப்பா, மழை வந்துச்சுப்பா, என் தொழிலை பார்த்தப்பா, வேலையை பார்த்தப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, என்னப்பா பண்ணுறது, போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. பிரச்சனை இல்லைல்ல. ஒரு விமர்சனம் என்ன, முப்பெரும் விழா சொதப்பல். ஆமாம் சொதப்பல். கடவுள் மழை வந்து ஒத்துழைக்கல, இயற்கை ஒத்துழைக்கல, இயற்கை வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கல, இயற்கை கிட்ட எல்லாமே ஒன்றுமே கிடையாது,
ம். ம். ம்.
முடிஞ்சு போச்சு. இதே நீங்கள் அவங்கள போட்டு கம்பல் பண்ணி நில்லு பண்ணு அப்புறம் அப்படி பண்ணால் அது செயற்கையாக போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நீங்கள் திமுக மீது கேள்வி கேட்கலாம், திமுகவை சந்தேகப்படலாம், அதில் உண்மைகள் இருக்கலாம், இதற்கு பின்னாடி செந்தில் பாலாஜி இருக்கலாங்க, புரியுங்களா?
ம். ம்.
நான் வந்து இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி கொடுக்குறது நான் திமுகவுக்கு கட்சிக்காரன் கிடையாது. நம்ம ரெண்டு பேருமே
ம்.
திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு முன்னாடி இதற்கு முதல் காரணி நீ அப்படின்றத ஏன் உணரவே மாட்டேன்றீங்க?
ம்.
இன்னொன்று, ஏன் வந்து கரூரில் இன்னும் போக மாட்டேன்ற? ஏன் பயமா? இல்லை அரசியல் பண்ண தெரியலையா?
இல்ல போனா ஏற்கனவே கூட்ட நெரிசல், ஏற்கனவே மக்களுக்கு பிரச்சனை.
ஐயா புஸ்ஸி ஆனந்த் அனுப்புங்க. புஸ்ஸி ஆனந்தை வந்து யாரும் வந்து போயிட்டு தூக்கின்னு போயிட மாட்டாங்க.
விஜய் போனா இன்னும் கூடுதலா.
சரி, விஜய் போவேனா புஸ்ஸி ஆனந்த் அனுப்புங்க. சரிங்க, கரூர் பவனா திருச்சியில் இருந்திருக்கலாம் இல்லைங்க. பத்திரிகையாளர் TN Raghu கரெக்டாக கேட்டிருக்காரு ஒரு சில கேள்விகள். அவர் வந்து மாற்றத்தை விரும்பக்கூடியவர், அரசியலுக்கு நிறைய பேர் வரணுன்றவர். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் நல்லா பண்ணணும்னு சொல்லி பேசியிருந்தார். கமல் சோட போயிட்டார் அரசியலில், ஒன்றும் பெருசாக வரல. அதுக்கப்புறம் ரஜினி வந்தாலும் மேபி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பேசினவர். இப்போ விஜய் வந்து நல்லா பண்ணுவார் நம்புறாரு. அவர் நேற்று நைட்டு ஒரு சில பதிவு பண்ணுறாரு, விஜய் பண்ணது தப்பு, விஜய் வந்து இருக்கணுன்றார். பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து ஆளவே தகுதி இல்லை, தகுதி போயிடுச்சுன்றாரு. இதற்கு முன்னாடி லக்ஷ்மணன் அண்ணா இது மாதிரி எதுனா பேசி நீங்கள் பார்த்தீங்களா? ஏன் அந்த மாதிரி பேசுகிறாரு, அந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? 40 பேர் செத்தவொன்னே அந்த பத்திரிகையாளனுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அது குத்துது. கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னு பேசிட்டோமே விஜய்க்கு, விஜய் ஆதரிச்சிட்டோமோ, விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக வருவார், டிடிவிக்கு ஒரு ஆப்ஷன் வருது, ஓபிஎஸ்க்கு ஒரு ஆப்ஷன் வருது, சசிகலா விஜய் எல்லாம் சேர்ந்தா என்ன ஆகும், எடப்பாடி பழனிசாமி காலின்லாம் நம்ம பேசிட்டோமே, அந்த அந்த உணர்வு இருக்கலாம். அண்ணா மூத்த பத்திரிகையாளர் மணி அண்ணன் என்ன சொன்னார்? விஜய் பார்த்து ரெண்டு திராவிட கட்சிகளும் அஞ்சி நடுங்குகின்றன. அண்ணன் பேசினாரா? ரைட்டா? அண்ணனோட அரசியல் அனுபவம் வந்து அவரோட அனுபவத்துக்கு முன்னாடி என் வயசே ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? இவங்களுக்கெல்லாம் கழுகு பார்வை, ஒரு விஷயத்த அரசியலில் பார்க்குறாங்க அப்படின்னும் புரியும்.
பிரியன் அவர்கள் கூட, நான் அவர் என்ன பேசினார் பார்க்கல, எனக்கு தெரியும் அவர் மனசாட்சி என்னன்னு. நீங்கள் போய் போட்டிங்க, மைக்கு போட்டிங்கன்னா விஜயை கழுவி கழுவி ஊற்றுவார். ஏன் விஜயோட இவங்களுக்கு என்ன எதனா குடும்ப தகராறு பிரச்சனையா, இல்லை இவங்க வந்து கட்சியை சார்ந்தவர்களா? இவர்கள் பொதுவானவர்கள், மக்கள் பிரச்சனையை பேசக்கூடியவர்கள். ஏன் பத்திரிகையாளர்கள் இப்போ திட்டுறாங்க விஜய்? ஏன் அது புரிய மாட்டேங்குது? ஏன்னா ஒரு சில பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம். ஏங்க நான் இப்படி எடுத்துக்கிறேன், திமுகவில் வந்து ஒரு குழியை வச்சிருக்காரு, ஒரு குழி, ஒரு கரண்ட்டு கம்பம் எல்லாம் வந்து வச்சிருக்காரு. இந்த கூட்டம் அப்படியே தள்ளின்னு வந்தால் விழுந்துடணும் அப்படின்னு ஒரு சிலர் தாவேக்கால சொல்கிறாங்க. நான் அதை அப்படியே ஏற்றுக்கிறேங்க. அந்த குழிக்கிட்ட நடந்து போனது யார்? அந்த குழிக்கிட்ட கூட்டத்தை கூட்டிட்டு போனது யார்? அதையும் தானே சேர்த்து பேசணும். அதை பேச மாட்டேன்றோம். இன்னொன்று, திமுக வந்து நியாயமாக நடந்துக்கணும், திமுக வந்து இதில் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு கேட்குற வாதமே தப்புன்ற நான். திமுக உங்களோட எதிரி, திமுக உங்களுக்கு எதிர் சிந்தனையில் இருப்பாங்க, திமுக தவெக அழியணும்னு சொல்லிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்சி. அது ஏன் உங்களுக்கு அந்த அரசியல் புரியல? இது வந்து ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் குறை சொல்லி பேசுறது இல்லை. திமுக இதை பண்ணுன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். அது வரையிலும் இப்போ நான் திருந்தாம, நான் என்னை மாத்திக்காம, நான் இன்னமும் திமுகவை தான் குறை சொல்லுவேன், திமுக தான் நான். இப்ப பிரச்சனை யாருக்கு? திமுகக்கா? நேற்று வரையிலும் விஜய் நினைப்பாரு கூட்டணி, விஜய் வந்து கூப்பிட்டா வருவாங்க அப்படின்லாம் இருந்ததுல, விஜய்க்குன்னு ஒரு விஷயம் இருந்ததுல. இப்போ யாருன்னா ஒருத்தர் தவெகவோட கூட்டணின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் தமிழ்நாட்டில். இல்லை விஜய்க்கு அமோக வரவேற்பு இப்போ பேச சொல்லுங்க பார்க்கலாம். போன வாரம் வரல பேசிட்டு இருந்தாங்கல்ல, 2 நாளுக்கு இப்போ பேச சொல்லுங்க. சின்ன வயதில் இருக்கிறவங்க மனநிலை மாற மாட்டாங்க, என்ன ஆனாலும் சரி விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இந்த நடுத்தர வயது இருப்பார், 35 வயசுக்கு மேலே, அவங்க சிந்திப்பாங்க. காட்சியில் நம்ம தரையில் பார்க்கறது என்ன, திரையில பார்க்கறது என்ன? விஜய் அன்டில் அண்ட் அதர்வைஸ் முழு நேர அரசியல்வாதியாக மாறாத வரையிலும் இந்த சிக்கல் தொடரும். முழு நேர அரசியல்வாதியாக மாறினார்னா அது வாக்குகளாக மாறும். 2 வயசு குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தை பிரிஞ்சிருக்கிற குடும்பம், கர்ப்பிணி, வயிற்றுல குழந்தைக்குது, கணவன் இல்லை, காவல்துறை சார்ந்தவர், காவல்துறை சூழ்ச்சி, காவல்துறை தப்புன்றாங்களே. ஒரு போலீஸ்காரர் அவரோட மனைவியை இழந்துட்டார். தெரிஞ்சா அவர் விடுவாரா? அவருக்கு தெரியாமல் இருக்குமா? அதாவதுங்க, காவல்துறை வந்து, நான்லாம் வந்து காவல்துறையை ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய ஒரு பத்திரிகைக்காரர் தான் நான். அது ஏன்னா மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் நான் காவல்துறையை வந்து நான் பேசினேன்னா நான் வந்து என் வேலையில், என் தொழில் தர்மத்தில் வந்து தவறான அர்த்தம். தண்ணி இல்லாமல் பாத்ரூம் போக முடியாமல் இருந்ததை அங்கே இருந்தவங்கள நான் பார்த்தேன். நான் அவங்களோட பிரச்சனை எனக்கு தெரியும். சும்மா வந்து ஏதோ வந்து உங்களுக்கு அரசியலுக்கு காரணத்துக்கு வேண்டி முட்டு கொடுக்கணும், ஒருத்தரை தூக்கி பிடிக்கணும்னு சொல்கிறதுக்கோசரம் அங்கே வேலை பார்த்தவனே, ராப்பகலாக கஷ்டப்பட்டவங்கள, பாயிண்ட்ல நின்னவங்களெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. பத்திரிகையாளருக்கு இன்னொரு இந்த நேரத்தில் ஒரு அண்ணன் விஜய்க்கு ஒரு கோரிக்கை, அன்பு கோரிக்கை. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்கள் கூட்டத்துக்கு வரவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மேலே இருக்கிறவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
முதலாளிகளுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் வந்து என்ன மாதிரி ஒரு நிருபர், என்ன மாதிரி ஒரு பத்திரிகைக்காரன் அங்கே போனால் அவனுக்கு தண்ணியோ பாதுகாப்போ எதுவுமே தண்ணி கூட கொடுக்க வேணாம், தள்ளு முள் இல்லாமல் இருக்கணும். அதற்கு நீங்கள் வழிவகை செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி யோசிக்கணும், பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த வண்டிக்குள்ளே கூடாரத்துக்குள்ளே இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு வரா மாதிரி வந்துட்டு திடீர்னு வந்து தூக்கி காட்டுறது, இந்த இந்த இதை இந்த ட்ராமாவெல்லாம் இந்த லைட்டு கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டு இப்படி இப்படி பார்க்கறது படத்தில் வச்சுக்கணும். பொதுமக்கள் கூடுற இடத்துல இந்த மாதிரி விளையாட்டுலாம் பண்ணக்கூடாது, ட்ராமா பண்ணக்கூடாது, அரசியல் பேசுங்க. செந்தில் பாலாஜி எதிர்க்கிறீங்களா? இன்னைக்கு போனீங்களா கோர்ட்டுக்கு, ரைட்டா? செந்தில் பாலாஜி எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்கணும். தாவே என்ன பண்ணியிருக்கணும்? 1000 கோடி ஊழல் சொல்லிட்டு வந்தாங்க இடி, சாராயத்தில் நடந்தது. நான் தவெக வழக்கறிஞர் வரேன், வழக்கு பதிவு பண்ணுங்க, விசாரணை ஏன் டிலே பண்ணுறீங்க, வழக்கு தொடர்ந்துருக்கலாம்ல. இது அரசியல் இல்லையா? இது இன்னும் ஆக்கப்பூர்வமான அரசியல். இன்னைக்கு கோர்ட்டுக்கு போய் நிற்கிறீங்க, கோர்ட்டில் வந்துட்டு சதி சொல்லி பேசுகிறீங்க, ரைட்டு. வழக்கறிஞர்கள் நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் வழக்கறிஞர்களால் ஆர்கியூ பண்ண முடியணும். திமுக என்ன வேடிக்கை பார்க்குமா? முகுல் ரோஹத்கி, வில்சனு, அதுக்கப்புறமா வந்து மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல், அது மாதிரி அவங்க பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் வேறு. 10 லட்சம் 20 லட்சம் ஃபீஸ் வாங்குறோம். அப்படி ரோப்ஸ் போட்டு வந்து நிற்பான். மிலாட் this person, யார் விஜய் சொல்லுவான், this person is a repeated offender, punctuality maintain பண்ணுறதில்ல my lord, he came late. 9 மணிக்கு நாமக்கல் 8:45 இருக்கிற மாதிரி ஷெடியூல். வீட்டில் அப்போ தான் இருக்கிறார் அவர், சென்னையை விட்டு இது பண்ணலை. He comes special flight, he can come any time. இது இங்கே கிடையாது, எல்லா இடத்துலையுமே is a late Qamar. இவர் லேட்டாக போகிறாரு, ஏன் லேட்டாக போகிறாரு கேளுங்கன்னு வாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, கோர்ட் கைட்லைன்ஸ் கொடுத்துச்சுல, அந்த கைட்லைன்ஸில் ஒரு சிலது தவறாக இருக்கும், ஏன் இதெல்லாம் சரி செய்யலை? கோர்ட்டு சொன்னால் செய்ய மாட்டியா? Contempt of court. மூணாவது, culpable homicide not amounting to murder. இப்போ அந்த வழக்கு போட்டிருக்காங்க. அது என்னன்னா, நான் குடித்துட்டு வண்டி ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை யாரையும் இடிக்கணுன்றது என் நோக்கம் இல்லை, கொலை பண்ணணுன்றது என் நோக்கம் இல்லை. ஆனால் குடிச்சிட்டு ஓட்டும்போது எனக்கு தெரியாமல் போதையில் யாருன்னா இடிச்சிருவேன். அப்போது அந்த செக்ஷன் வந்து ஏவாக மாறும், 304A section மாறும். சட்டத்துக்கு முன்னாடி போயிட்டு ஸ்டாலின் அப்படி, விஜய் அப்படி, இதெல்லாம் பேச முடியாது. Law of evidence will speak. Court முன்னாடி எது பேசும்? எவிடன்ஸ் தான் பேசும். எனக்கு பாருங்கள், இவ்வளோ இளைஞர்கள் என் சப்போர்ட் இருக்கிறாங்க, எனக்கு வந்து தானா சேர்ற கூட்டம்லாம் ஜட்ஜி முன்னாடி சொல்ல முடியாது. ஏன்பா இதெல்லாம் நீ செய்யலைன்னு கேட்பாங்க. இன்னொன்று கேட்பாங்க, ஸ்டாலின், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி, அவங்கெல்லாம் முதலமைச்சராக இருந்தவங்க இல்லை இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் பொதுக்கூட்டம்னா முன்னாள் நைட்டே போய் தங்கிடுறாங்க. சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு எங்கனாலும். நீ ஏன் முன்னாடி போய் நைட்டு போக மாட்டேற? வக்கீல் கேட்பாரா கேட்க மாட்டாரா? அவ்வளோ பெரிய இதுவான்னு கேட்பாங்களா? நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்க? மக்கள் தானே பார்க்கணும். அதான் காலையில் எழுந்து போகிறது ஆனவனா ஏன் முன்னாள் நைட்டாக போய் அங்கே போய் படுக்கணும்னு தெரியாதா? முன்னாள் நைட்டாக போய் படுத்துட்டா யாருக்கு தெரிய போகுது? காரில் அமைதியாக போகலாமே.
எதுக்கு இந்த ஆரவாரம்? ஏன்னா கூட்டத்தை காட்டணும். அவரோட ஆயுதம் கூட்டம். அந்த கூட்டத்தை, அந்த ஆயுதத்தை எல்லை மீறி பயன்படுத்திட்டார் விஜய். என்ன பண்ணிட்டாரு? அவரோட ஆயுதம், நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், அரசியலில் மொத்தம் 5 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் 1 கட்சி தொடங்குறது, ஸ்டேஜ் 2 பிரச்சாரம், ஸ்டேஜ் 3 வியூகம், கேண்டிடேட் செலெக்ஷன், ஸ்டேஜ் 4 கூட்டணி, இல்லை ஸ்டேஜ் 3 கூட்டணி வந்துடும், அப்புறம் கேண்டிடேட் செலெக்ஷன், ஸ்டேஜ் 5 பூத் வேலை. இந்த ஸ்டேஜ் 5லாம் பூத்தில் பேயடி காத்திருக்குது தாவேக்காக்கு. இவங்களுக்கு தெரியல, பாவம் தெரியாது. பணம், ஊழல் பணம் வச்சிருக்கிறாங்க கட்டுக்கட்டாக, எடுத்து செலவு பண்ணாங்க. உங்களால் மேட்ச் பண்ண முடியுமா? நீங்கள் நம்பிக்கையை கொடுத்து நட்டாத்தில் விட போகிறீங்க. சீமானந்தன் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணிட்டார். ஸ்டேஜ் 5, ஸ்டேஜ் 4 வந்து வேட்பாளர் 234 விஜய் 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 சொல்கிறீங்களா? விஜயா 234 நிற்க போகிறாரு. நீங்கள் என்ன எம்ஜிஆர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை எம்ஜிஆராக மாறிட்டீங்களா? வேட்டி கட்டின்னு இருந்தாலும் வயசான காலத்துலேயும் அரிசி மூட்டையை தூக்கியிருப்பார் புளியாந்தோப்பில். இங்கே அந்த ஃபோட்டோ இன்னமும் புளியாந்தோப்பில் ஒரு சிலர் அதிமுக கட்சிக்காரங்க வந்திருக்காங்க. அந்த கால் தூசுக்கு வராது நீங்கள் பண்ணுற அரசியல் நினச்சிக்கலாம். அந்த இப்போ நான் ஒரு பத்திரிகையாளர், அண்ணாவும் பத்திரிகையாளர், நான் வந்து அண்ணான்னு நினச்சிக்கிட்டா நான் என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரன் இருப்பானா?
ம்.
காந்தியும் பத்திரிகை நேசிச்சாரு, நான் தான் ஃபாதர் ஆஃப் நேஷன், என்னை 4 பேர் சொல்லுவான், கமெண்ட்ல கூட போடுவான். அதை நான் நம்பினேன்னா என்னை விட பைத்தியம் ஒரு மாதிரி இன்னொருத்தர் மாற முடியாதுங்க. அவங்க வழியில் போகலாம். இவர் நினச்சிக்கிறார், தன்னைத்தானே எம்ஜிஆர் நினச்சிக்கிறாரு. 100 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவர் அவங்க கூட இருக்கவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? வராங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம ஜெயிச்சிருவாங்கன்ற அந்த எண்ணம் தானே.
ம்.
விஜய் முதலமைச்சர் ஆகிறது மக்கள்கிட்ட இருக்குங்க. அந்த மக்களோட எண்ணோட்டம் அதுக்கு சாதகமாக இருக்குங்க. ஆகலாம், ஆக முடியாதுன்னெலாம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் விஜய் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த அரசியல் இருக்குது பாருங்க, இது தன் தொண்டர்களையும் தன் மக்களையும் ஏமாத்துற அரசியல். இதை அவர் மாற்றிக்கணும். இதை மாற்றிக்கிட்டா அவரோட வளர்ச்சி இன்னும் வேகமாக இருக்க போகுது. இப்போ பாருங்க, அடுத்து 3 மாதத்துக்கு என்ன நடக்கும்? கோர்ட்டில் கூப்பிடுவாங்க, பிணை வாங்கணும், பெயில் வாங்கணும், கூட்டத்துக்கு அனுமதிக்கு போய் நடையா ஆல்ரெடி திமுக ஆட்சியில் கொடுக்கறது கிடையாது, உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுக்குறாங்க. அதிமுக என்ன பண்ணோம்? அழகாக 165 தொகுதி பிரச்சாரத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ இவங்களது ரத்துன்னு அறிக்கை வருது. எடப்பாடி பழனிசாமி கிட்டேருந்து எழுச்சி பயணம் தொடரும், தேதியை மாற்றிட்டு வச்சுட்டு போகிறாங்க. 214 தொகுதியை மழை பிரச்சனை கிச்சனை எல்லாம் முடிச்சிட்டாரா? அனுபவத்துக்கும் புதுசாக வந்ததுக்கும் வித்தியாசம் தெரியுதா? நீங்கள் திமுகவை குறை சொல்லின்னு இருக்கிப்பீங்க, திமுக உங்களுக்கு முட்டுக்கட்டை போடும், அண்ணா திமுகவுக்கும் திமுக முட்டுக்கட்டை போடும். ஆனால் அதை எப்படி சரி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க முன்னேறி போயிட்டு இருப்பாங்க. இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க, வயசானவங்க, இது ரெண்டுத்தையும் பார்ப்பாங்க. எது நிஜம் எது நிழலுன்ற அவங்க கம்பேர் பண்ணுறாங்க. இல்லை நிழல் நிழம் விட்டுருங்க, அது மேபி ஒரு தவறான வாதமாக கூட இருக்கலாம். யார் நமக்கு இருக்கிறா?
விஜயோட கூட்டணியில் அது அந்த கூட்டத்துக்கு ஒரு பிளான் என்னன்னா, ஊட்டி போகிறாராம். ஊட்டி போகிறவர் கூடலூர் போக மாட்டார். கீழே இந்த சைடு இறங்குனா இது வந்து ஊட்டி மலைங்க, இந்த சைடு வந்து கூடலூருங்க, இந்த சைடு வந்து உங்களுக்கு இது குன்னூர். குன்னூர் ஒரு சட்டமன்ற தொகுதி. குன்னூருக்கு கீழே மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் அடிவாரம். மேட்டுப்பாளையத்துலேருந்து பரளியாறு, பரளியாறுலேருந்து உங்களுக்கு குன்னூர் வரும். குன்னூர் அந்த சைடு கோத்தகிரி, அதெல்லாம் ஒரு சட்டமன்ற தொகுதிங்க. அதுக்கு மேலே மலை மேலே வந்தால் ஊட்டி, ஊட்டி ஒரு சட்டமன்ற தொகுதி. இன்றைக்கி காங்கிரஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா கூடலூர், அது வந்து அதிமுக அங்கே ஜெயிச்சிருக்கு. இது கட்சி ரீதியாக சொல்லிட்டேன். குன்னூர் வந்து திமுக கிட்ட இருக்குது. கூடலூர் எடுத்தால் செக்ஷன் 17, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு ஒரு விவசாய நிலத்தில் வச்சிருக்கிறாங்க. அந்த விவசாய நிலம் வந்து வாடகை மாதிரி கொடுத்தது, ஜென்மபூமின்னு வாங்க, ரியாட் வாரின்னு. அது வந்து அந்த நிலம் எங்களுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே போதிய வசதிகள் இல்லை. கிட்டத்தட்ட 40,000 பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை விஜய்க்கு தெரியுமா? எப்போ தெரியும்? கூடலூர் போனால் தான் தெரியும். அங்கே பனியாஸ், அதாவது பணியர்கள் என்று சொல்லுவாங்க, தோடர்கள் இருக்கிறாங்க, இருளர் இருக்கிறாங்க, காட்டு நாயக்கன் இருக்காருங்க, குருமன் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆதிவாசி மக்கள். இதில் ஒரு சில மக்கள் வந்து அழியிற நிலையில் இருக்கிறாங்க. இது கூடலூர் பிரச்சனை. விஜய்க்கு தெரியுமா? யானை, அப்புறம் புலி, அதெல்லாம் வந்து கூடலூரும் கோத்தகிரி குன்னூரில் வந்து இப்போல்லாம் வந்து போகுது. அதிக உயிர் பலி ஆகுது. இது அது வந்து நமக்கு வந்து ஓ வேலின்னு அங்கே ஒரு இடம் இருக்குது, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த சைடு நிலம்பூர், நிலம்பூர்லேருந்து அங்கே யானை போக முடியல, இதெல்லாம் பிரச்சனை. ஊட்டி வந்தீங்கன்னா கட்டடம் கட்டுறதுல பிரச்சனை. இயற்கை வந்து சீற்றம் வந்து வந்துருமோ எப்போனா வெயில் காலத்தில் டெம்பரேச்சர் வந்து சென்னைக்கு கிட்டத்தட்ட மினிமம் டெம்பரேச்சர் அங்கே வருது. அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது ஊட்டியில். இது பேசணும் விஜய், தெரியுமா? தெரியல. கீழே கோத்தகிரி குன்னூரில் போனீங்கன்னா என்ன பிரச்சனைனா, டீ எஸ்டேட்டு வேலைக்கு கூலி கிடைக்கிறதில்ல, டீ போதிய விளைச்சல் இல்லை, விவசாய கூலிகளுக்கு காசு கிடைக்கிறது இல்லை, வாழ்வாதார பிரச்சனை இருக்குது. இது 3 சட்டமன்ற தொகுதிக்கு போனால் தானே புரியும். ஊட்டியில் போயிட்டு டாட்டா காமிச்சிட்டு 7 நிமிஷம் ஸ்டாலினை திட்டிட்டு நான் போயிடுவேன்னா என்ன அரசியல்?
ம்.
எனக்கு போவே தானே தெரியுது.
ஒரு பக்கம் அவருடைய வியூக வகுப்பு இல்லன்னா அவர் போறதுல ஒரு குறைபாடு இருக்குன்னு சொல்றீங்க.
Complete failure, complete failure.
இன்னொன்னு இப்போ அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தனிநபர் ஆணையம் வந்து அரசு அமைச்சிருக்குது. ஆனா அது மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அது குறிப்பா வந்து அத வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற ப்ரொபோசல தவெக சைட்லருந்து வைக்கிறாங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இந்த தனிநபர் கமிஷன் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கண் துடைப்பு. அன்னைக்கு நைட்டே வந்து எதுக்கு அறிவிச்சாங்கன்னு தெரியல, ஏன் அவ்வளோ அவசரம்னு தெரியல. எனக்கு வந்து இந்த கமிஷன் மீதெல்லாம் எனக்கு என்றைக்குமே நம்பிக்கை கிடையாது. அது ரகுபதி கமிஷன் ஆகட்டும், அருணா ஜெகதீசன் கமிஷன் ஆகட்டும், அப்புறமா வந்து இந்த நம்ம சென்னைக்கு பக்கத்தில் வந்து 2 பில்டிங் கட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலகட்டத்தில் வந்துட்டு பில்டிங் கொலாப்ஸ் ஆகி 100 பேர் செத்தாங்க, அதுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்துட்டு மக்கள் பணத்தை விரயமாக்குற செயல்.
ம்.
ரிசல்ட் அந்த கமிஷனையும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். சரி, தூத்துக்குடி துப்பாக்கி தூத்துக்குடியில் கமிஷன் வந்து கொடுத்தது, இதே அவங்க தான் கொடுத்தாங்க.
அருணா ஜெகதீசன்.
அதில் இருக்க ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் பண்ணிட்டாங்களா? குருவி மாதிரி மனசாட்சி இல்லாமல் சுட்டான் பாருங்க காவல்துறை. அவன்லாம் இன்னமும் அப்படியே நெஞ்சு வெறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கான். வயிறு எரியுமா எரியாதா? என் போடுற பத்திரிகையாளர்கள்.
ம்.
அப்போ என்னத்துக்கு வெங்காயத்துக்கு அந்த கமிஷன்?
இது கண் துடைப்பு, இது ஏமாத்து வேலை. இன்னொன்று, விஜய் அவர்களை மிரட்டுறதுக்கு இது பயன்படும். இவ்வளோ நாள் ஆடிக்கிட்டு இருந்தல, அங்கிள் what uncle கீட் அங்கிள்னா, இப்போ அங்கிள் என்ன பண்ணுவார், கால் மேலே கால் போட்டு என்னெல்லாம் பேசினப்பா நீ, 304 culpable homicide, breach of trust எல்லாம் இருக்குது. இவ்வளோ எத்தனை செக்ஷன்ப்பா தனியாக, இதுக்கெல்லாம் கணக்கு போட்டால் பெயில் வாங்குறதுக்கே 6 மாதம் ஆகிடும், பிரச்சாரம் கூட பண்ண முடியாது. உன் கட்சியில் வந்து எம்எல்ஏவோ முன்னாள் எம்எல்ஏ மாவட்ட செயலரோ கூட்டணிலாம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ஸ்டாலின் நினச்சாருன்னா அழிச்சிடலாம் திமுக தவெகவை. ஸ்டாலினுக்கு அந்தளவுக்கு சிந்தனையோ இல்லை அந்த எண்ணோட்டம் இருக்குமானா எனக்கு தெரியல. கலைஞர் இருந்திருந்தா கதையே வேறு. அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தா இப்போ விஜய் ஜெயிலில் இருந்திருப்பார். ஐயா ஸ்டாலின் இருக்கிறதுனால விஜய் வந்து பனையூர் வீட்டிலேருந்து ஃபோர் ஷோர் எஸ்டேட்டுக்கு வந்து போக முடியுது. இப்போ கருப்பு போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா விஜயை கைது செய்யணும்னு? திமுக காரங்களை கூட ஒட்டுவாங்க. அண்ணா திமுக வேடிக்கை பார்க்கும். என் வேலை திமுக எதிர்க்கிறது. நீங்கள் தானே சொன்னீங்க தவெக திமுக, திமுக தவெக எக்கெடுக்கிட்டு ஒழிங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வெளி லெஃப்ட் விட்டு நான் போய் ஜனங்களை போய் பார்க்குறேன். நான் வந்தும்மா குடிமராமத்து பண்ணேன், லேப்டாப் குத்தேன், ஆடு மாடு கொடுக்குறேன், அம்மா உணவு தரேன், தாலிக்கு தங்கம் தரேன், அம்மா வழியில் இது பண்ணேன்னு அவர் பிரச்சாரம் ரூட்டு க்ளீனு. அதிமுக என்ன ரூட்டு க்ளீனு. இவ்வளோ நாள் என்ன சொன்னீங்க அதிமுகவோட ஓட்டு அவங்க அதை பாடுன்னு இந்த 2 மாதம் இருக்குல்ல, இந்த 2 மாதத்தில் பஸ்ஸு எடப்பாடி பழனிசாமி பஸ் இன்னும் ஸ்பீடாக போகும், வந்துடும். டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே. நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணலாம், களத்தில் மாறும் அரசியல். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சர்க்கிள் வருதுனாலும் மாறும். ஆனால் வந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு அங்கே ஆள் உண்டு. திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை சரி செய்யறதுக்கு அங்கே வழி உண்டு. தெரியும், அந்த வித்தை தெரியும். ஏங்க கள்ளக்குறிச்சியில் சாவுறாங்க, இன்னைக்கு அதை மறந்துட்டோம்ல, மறக்க வச்சுட்டாங்கல்ல. யார் பேசுறது அதை பற்றி? என்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளர் யாரா பேசுவாப்புல, இல்லை யாரோ 2-3 பேர் பேசுவாங்க. மக்களுக்கே அதை பற்றின கோவம் இல்லையா, அது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதையும் சொல்லலாம், 3 மாதம் கழிச்சு விஜய் இது மறந்துடுவாங்கன்னு. ஆனால் கேஸ் இருக்கும்ல, 4 இடத்துல 4 வக்கீல் போடுவாங்க வழக்கு. மதுரைக்கு வாங்க, இவரோட கூட்டத்துக்கு இவர் போகிறதுக்கே சாருக்கு 7 மணி நேரம் ஆகும். மதுரை கோர்ட்டுக்கு ஒரு நாள் வாங்க, கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க, கரூரில் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க, அப்படியே கோர்ட்டு கோர்ட்டாக சுற்ற விட்டாங்கன்னா என்ன பண்ணுவார் இவர்? 2 வாட்டி வாய்தா வாங்க முடியும். 3வது வாட்டி ஜட்ஜி கடுப்பாக வரல, சின்ன ஜட்ஜி தான், மேஜிஸ்ட்ரேட் கடு, எனக்கு இருக்குதுல்ல அதிகாரம், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் பவர்ஸ் இருக்குல்ல. வா கவுன்சில் என்ன வருவாரா வரமாட்டாரா, அப்புறம் பார்த்துக்க சம்மன் கொடுத்துருவேன், அப்புறம் வாரண்ட் கொடுத்துருவேன், வாரண்ட் எக்ஸிக்யூட் பண்ணும். அடுத்த முறை விஜய் வந்து எங்கே நிற்கணும்? இந்த கூண்டில் நிற்கணும். கருப்பு சட்டை பொசிஷன் எடுக்கும். என்ன எடுக்கும்? கடமை தன் கடமையை செய்யும், சட்டம் தன் கடமையை செய்யும், காவல்துறையும் சரிங்க கண்டிப்பாங்க. இப்போது பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. விஜய் வீட்டுக்கு பனையூர்லேயும் இந்த வீட்லேயும் பாதுகாப்பு. அது பாதுகாப்பா?
அது வேவு பார்க்குறது. எங்கேயும் போகிறாரா, யார் வந்து சந்திக்கிறா, எந்த வக்கீல் வராங்க, என்ன ஐடியான்றது வேவு பார்க்குறது. இது கூட தெரியாமல் பாதுகாப்பு. இவருக்கு ஒய் ப்ளஸ் செக்யூரிட்டி கொடுத்தாங்கல்ல, இவர் புத்திசாலியாக இருந்தால் அன்றைக்கே வேணான்னு இருக்கும்.
இல்ல அது மத்திய அரசு கொடுத்தது தானே.
எதுக்கு? உங்களுக்கு தான் பிஜேபி பிடிக்காதுல்ல, பிஜேபி பிடிக்காது தானே, மோடி எதிர்த்து பாயாசமாக பாசிசமாக தானே பேசுகிறீங்க, அப்புறம் எதுக்கு அந்த Y plus security? Y plus security கூட வருதுனாவே கூட ஜாமர் வருது, இன்டெலிஜென்ஸ் வருது, நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்லாம் ஒர்க் பண்ணுறான்னு அர்த்தம். எல்லாருமே கிராப் தலை வச்சுட்டு சேவிங் பண்ணி போலீஸ் மாதிரியே இருக்க மாட்டான். டீ கடையில் வேலை செய்கிற மாதிரி இப்படி ஒருத்தர் வருவார், அவர் பார்த்தா ஏஜெண்ட்டாக இருப்பார், தெரியாது. எல்லா இன்புட்ஸும் போகும். யார் வரா, யார் ஃப்ரெண்டு, எந்த நடிகர் வீட்டில் எந்த நடிகை போகிறாங்க, என்ன ஏது, அப்டு அப்டு அவன் டிரான்சாக்ஷன் பண்ணுறான், எல்லாம் இருக்கும். கரெக்டாக மாற்றினோன்னா இப்போ ஐயா கவர்னர் கராத்தே தியாகராஜன் சொன்னனே, அவர் ட்வீட் போட்டார்னு பிஜேபியில் தொடர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒருவேளை விஜயை அடிச்சிட்டாங்க டிஎம்கே பயங்கரமானா அப்போது ஆதரவு கரம் நீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வேலை பார்த்துட்டு இருக்கு.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அவர் வந்து அதை தற்காத்துக் கொள்வதற்கு பிஜேபி கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
கவர்னர் அறிக்கை கேட்டிருக்காரு. புத்திசாலியாக இருந்தால் இதுக்கப்புறம் எங்கன்னா கூட்டணி போகணும்.
அது பிஜேபியா இருந்தாலும் பரவாயில்லங்கிறீங்க. கொள்கை எதிரியை கூட.
பிஜேபி கிட்ட என்றைக்குமே ரெண்டே ஆப்ஷன். பிஜேபி கிட்ட ரெண்டு ஆப்ஷன். ஒன்று ஜெயிலுக்கு போறியா, இல்லை என் கூட வரியா. ஜெயிலுக்கு போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி கூட பண்ணோம் பிஜேபி. விஜய் தூக்கி ஜெயிலில் போடலன்னா கூட நான் உங்களால் தூக்கி ஜெயிலில் போடுவேன். கேட்க பிஜேபி அந்த அக்கிரமமான அரசியல் தானே பண்ணுது. அந்த அரசியலுக்கு யார் வந்து வழி விட்றீங்க நீங்கள்? நான் வந்து பாருங்க, பிஜேபி மக்கள் எதிர்கட்சினா ஆமாம், பட் பிஜேபி எது வேணால் செய்யும். இப்போ கவர்னர் வந்து அறிக்கை கேட்டிருக்காரு. கவர்னர் என்ன தெரியுங்களா கேட்டிருக்காரு? ரூஸ்டர் கேட்டிருக்காரு. காவல்துறையில் யார் யார் எங்கே எங்கே என்னென்ன டியூட்டி போட்டிங்க, முன்னாள் நைட்டு யார் யார் எந்த பாயிண்டில் போட்டிங்க, என்ன ஷெடியூல் போட்டிருக்கீங்க, இதில் எதுனா தப்பு இருந்ததுன்னா திமுகவையும் கேள்வி கேட்கலாம். இதை வைத்து கொண்டு விஜயையும் கையை வந்து முறுக்கி அதோட பிரதமர் மோடியை பற்றி பேசுவ அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா வந்திருக்கிற பழி அப்படி. சரி, பழி வந்துச்சு, பாவம், ரைட்டு. அந்த பாவத்தை சரி செய்யறதுக்கு அங்கே நின்று சண்டை சேவலில் ஒரு சில சண்டை கோழி தோற்றுரும். ஆனால் அந்த ரிங்கை விட்டு வெளில போகாது, அடி வாங்கிக்கிறான், இங்கேயே நிற்கும். நல்லா கோழி வளர்க்க தெரிஞ்சவனா போனால் தூக்குறான் அந்த சேவலான்வான், தூக்கி எடுத்துன்னு போய் அதுக்கு தடவி கொடுத்து மஞ்சா போட்டு பயிற்சி கொடுத்து ரெடி பண்ணுவான். ஏன்னா அதோட எண்ணோட்டம் அடிக்கணுன்றது. அதை ரெடி பண்ணி அதுக்கு அடுத்து வேறு எந்த சேவல்கிட்ட வச்சாலும் அந்த சேவல் அடிக்கும். வெற்றி தோல்வி சகஜம். பயந்து உள்ளே போயிடக்கூடாது, ஏஞ்சி வெளியில் வரணும். விஜய் இப்போ முடிவு பண்ணி நான் போகிறேன், என் மக்களை பார்க்க போகிறேன், நான் கரூர் போகிறேன், என் சொந்தத்தை பார்க்க போகிறேன், அங்கே போய் நின்னார்னா அது மைனஸ்லேருந்து அவர் சரி செய்கிற காரணம். அதை விட்டு வழக்கறிஞர்களை நம்பி நீங்கள் வந்து சிவில் கேஸ் நடத்தலாம், கிரிமினல் கேஸ் நடத்தலாம், பொலிட்டிக்கல் கேஸ் நடத்தினீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நான் வழக்கறிஞர், நான் பேசுறது எங்கள் வழக்கறிஞர்களுக்கு புரியும், அரசியல்வாதிகள் ஒரு சிலருக்கு புரியறதில்லை. வழக்கறிஞர்கள் எதுக்கு பயன்படுத்துமோ அதுக்கு தான் பயன்படுத்தும். இது வந்து மக்கள் சார்ந்த அரசியல். கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டில் ஜட்ஜி இப்போ கேட்பார் கேள்வி. ஏன்னா 40 பேர் அரசியல் பற்றிலாம் அவங்களுக்கு இல்லை, 40 பேர் செத்துக்கிறாங்க, what is your answer? இவங்க போய் கோரிக்கை வச்சு கேட்குறாங்கல்ல, இதெல்லாம் பண்ணணுன்ட்டுன்னு. ஃபஸ்ட்டு உன் தரப்பு வாதத்தை கொடு, நீ என்னென்ன பண்ண, மொத்தமாக எத்தனை வா, நாகப்பட்டினத்தில் என்ன பண்ண, ஏன் எல்இடி வைக்கல, ஏன் வந்து அங்கே வந்து பப்ளிக்கு தள்ளுமுள்ளு வரும்போது ஏன் மைக்கில் சொல்லலை, பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே மைக் வச்சு விழுந்ததா சொல்லி வீடியோஸ்லாம் வருதே, ஏன் உங்கள் தலைவருக்கு யாரும் போய் சொல்லலை, தண்ணி அப்படி தான் தூக்கி போடுறதா, இதெல்லாம் கேட்பாங்க ஜட்ஜு. ஜட்ஜு என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கேட்பாங்க, இப்படி தான் தூக்கி போடுறதா தண்ணியை, தண்ணி கூட வைக்காமல் என்ன கூட்டம் போட்டீங்க, ஏன் 7 மணி நேரம் வரல என்ன பண்ணீங்க, ஏன் ஒரு டைமுக்கு போக தெரியாதா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு டைமா, இதையே வேலையாக வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு எதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும், வழக்கு விசாரிக்கலாம் அப்புறம் இருக்கட்டும், இந்த கேஸ் முடிகிற வரை நீ எங்கேயுமே கூட்டம் போடக்கூடாது அப்படின்னு ஒரு தடை ஒன்று கொடுத்துட்டாங்க, இடைக்கால தடை. என்ன பண்ணுவீங்க? அந்த தடையை உடைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்களா? இல்லை உங்கள் சைடு நியாயம் இருக்கா? 40 பேர் செத்துருக்காங்க, ஒன்றுமே இல்லாமல் திமுக உங்களை அவ்வளோ பாடா படிச்சுது. ஜட்ஜு கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கேவிட்டு ஒன்று போடுவாங்க, எங்களுக்கு தெரியாமல் இந்த விஷயத்தை தீர்ப்பு வர வேண்டாம் அப்படின்னு யாருன்னா வச்சு கூட போடுவாங்க, இல்லை அவங்களே போடுவாங்க. எங்க பெருக்கிறவங்க வேலைங்க இங்கே சென்னையில் துப்புரவு தொழிலாளிக்கு சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த வேலையை பறித்து கொண்டு அதில் ஒரு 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 நியாயமாக போராடின மக்களை கலைச்சிட்டு காவல்துறை வச்சு தடியடி வச்சு இன்றைக்கி அந்த பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் மூடி மறைச்சி வெற்றி பெற்றாரா இல்லையா அமைச்சர் சேகர் பாபு? இதுதான் திமுக, ரைட்டா? அப்படி இருக்கும்போது போய் பண்ண இடம் பிரச்சனை கரூர், செந்தில் பாலாஜி இவங்களுக்கெல்லாம் மேலே. நான் திமுகன்னு கூட சொல்ல மாட்டேன், செந்தில் பாலாஜியோட ஸ்கெட்சே வேற. நான் ஆர்கே நகர் தேர்தலில் பார்த்துருக்குறேன், டிடிவி தினகரன் ஜெயிச்சதுக்கு 2 பேர் காரணம், ஒன்று வெற்றிவேலு, இன்னொன்று செந்தில் பாலாஜி. அவர் எந்த மாதிரி வேலை செய்வார்னு பார்த்துருக்கேன். கரூரில் என்ன அரசியல் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். விஜய் வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எங்கேருந்து கை வருதோ, அது அதிமுகலேருந்து வருதோ, சீமான் கிட்டேருந்து வருதோ, பாஜக கிட்டேருந்து வருதோ, இல்லை ராகுல் காந்தி வந்தாலும் ராகுல் காந்தி கிட்ட ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல், எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கையை வந்து பிடிச்சிக்கணும். இந்த நேரம் வந்து விஜய்க்கு வந்து சறுக்கலான நேரம். யாருன்னா மற்ற அரசியல் கட்சி, ஏன்னா இவர்கிட்ட மாஸ் இருக்குது, சிஸ்டம் இல்லை. அவங்கக்கிட்ட சிஸ்டம் இருக்குது, க்ரௌடு இல்லை, மாஸ் இல்லை. சிஸ்டமும் க்ரௌடும் சேர்ந்ததுன்னா ஸ்வீப்பு. இது நம்ம முன்னாடியிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். விஜய் வந்து கிங் மேக்கர் தான் ஆட முடியும், கிங் ஆட முடியும். அவர் நினச்சிட்டு இருக்காரு அவர் கிங் ஆட முடியும்னு. கிங் ஆட முடியாது, அவர் ஒன்றுமே இல்லாமல் சொல்ல முடியாது. இந்த ரேஞ்சில் போச்சு, இன்னும் ஒரு 2-3 இடத்துல எங்கன்னா வந்தால் விஜயே எம்எல்ஏ ஜெயிக்கிறது கஷ்டம். இது நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. எனக்கு அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து பார்க்குறோம். என் பார்வையில் விஜய்க்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, விஜய் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்காமல் தோற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டுத்தையும் நான் பேசுகிறேன்.
ம்.
ஆனால் இப்போ இதே வந்து நான் வந்து ஸ்டாலின் தோத்துருவார் கொளத்தூரில் சொல்லுவானா? இல்லை எடப்பாடி பழனிசாமி வந்து சேலத்தில் தோக்குறாரு நான் சொல்லுவானா? சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்? எனக்குன்னா அவங்கன்னா வேண்டப்பட்டவங்களா சொந்தக்காரங்க? இல்லை, கள நிலவரம். களத்தில் அவங்களுக்கு ஆள் இருக்கிறாங்க செய்யறதுக்கு, இவருக்கு ஆள் இல்லை.
ரொம்ப அதாவது பல்வேறு கேள்விகள் அந்த களத்திலேயே நீங்க அங்க இருந்திருக்கீங்க. ஒவ்வொரு காலையில இருந்து முந்தின நாள் அந்த களம் எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு காலையில எப்படி இருந்துச்சு, அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி கூட்டம் அதிகமா வந்துச்சு, அந்த பிரச்சனைகள் வரும்போதே இவர்கள் எப்படி கரெக்ட்டா ஸ்மெல் பண்ணல, அதே மாரி விஜய்க்கு எந்த மாதிரியான ஒரு திட்டம் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயில்டா என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.